ஐயோ ஐயோ அதிமுக காரன் எல்லாம் டீ கடையில உட்கார்ந்து அண்ணே என்னடா பண்றாரு யாரடா ஆதரிக்கிறாரு அப்படின்னு கேட்டா அவர் யார ஆதரிக்கிறாருன்னு அவருக்கே தெரியல அப்புறம் நமக்கு எப்பிடுறா தெரியும் மோடிய ஆதரிக்கிறாரா எதுக்குறாரா மாப்பிள்ளை அதைத்தாண்டா இவ்வளவு நாளையும் யோசிக்கிட்டு இருக்கா நம்மளால கண்டுபிடிக்க முடியல காரணம் என்னன்னா அவர் இப்ப பிரச்சாரத்துல என்ன சொல்றாருன்னா ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் ஒரு விரல் அடிக்கப் போறார சகோதரி எல்லாம் இருக்கீங்க உங்க வீட்டுல பய சேட்ட பண்ணா ஒரு விரல் அரைஞ்சீங்கன்னா வலிக்குமா வேட ஒரு விரல் அடிப்பாராமியா அவர் உண்மையிலே பிரச்சாரம் கரெக்டா தான் பண்றாரு ஒரு விரல் தான் இப்ப அவர்கிட்ட இருக்கு அவர்கிட்ட இருந்து அஞ்சு விரல்ல கட்ட விரல் யாருன்னா ஜெயலலிதா அம்மா இழந்துட்டாரு நடுவிரல் சின்னம்மா சசிகல அதை இழந்துட்டார் இந்த மோதிர விரல் யார் ஓபிஎஸ் பதினோரு எம்எல்ஏ சட்ட இது ஆதரவு கொடுத்தவர் அதையும் இழந்துட்டார் கடைசி ஆதரவு கொடுத்த பாஜக அதையும் இழந்துட்டார் இப்போ ஐயா எது கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு ஒற்றை விரலால் வாங்கி இந்த ஒரு விரலை வச்சுக்கிட்டு ரசஞ்சோர் திங்க முடியுமா தின்னு பாருங்க இன்னைக்கு நைட்டு

சரக்கடிச்சிட்டு ஊர் வாய தொட்டு நக்கலாம் இதத தவிர இந்த ஒரு விரல்ல ஒண்ணுமே செய்ய முடியாது ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம்னு பிரச்சாரம் பண்ணி அவர் வீணா போய்ட்டார் என்ன நீராக்கம்மா பல்லக்கின்ளிப்பு என்னஞ்சி குலுங்குதடி கண்ணாடி ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி அம்மொரு மீனாட்சி பார்த்தால அவ கண்ணுக்கு சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டிவிடமா இன்னைக்கு அந்த கண்டாங்கி சேலை இங்க உற்பத்தியால் கூடிய அந்த சுங்குனி சேலை உலகம் முழுவதும் மக்களால் நேசிக்கப்பட்ட அந்த நெசவு தொழிலை முடக்கிய கொடூர கட்சி எது என்று சொன்னால் பாரதிய ஜனதா என்ற நரேந்திர மோடி போட்ட அந்த ஜிஎஸ்டி என்ற வரிதான் இந்த தொழிலை முடக்கி இந்த மக்களுடைய பொலப்புல கை வச்சது இந்தியில பேசுற பாத்தீனா ஏய் கிளை கல் சுக்கா சோகா அப்படியே இல்லாம தோசை சுடுவார் ரவையே அவர் ஒரு ஆள் மட்டும்தான் பொருத்தமான பேச்சு தான் ஆகாக இது வரைக்கும் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார் யோசனை இதுவரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்காம இங்க வந்து எங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியாவிலே இனிமே நடக்காது நரேந்திர மோடிக்கு இதுதான் கடைசி ஆட்சி மக்களை மதத்தால் பிரிக்கக்கூடிய கூட்டணி பாஜக கூட்டணி அந்த கூட்டணியிலையும் சேராம மோடியை எதிர்க்கிற கூட்டணியிலையும் சேராம நடுவுல போய்கிட்டு இருக்காரு யாரு எடப்பாடி பழனிசாமி வலது பக்கம் போறியா இடது பக்கம் போறியானே நான் சென்டர்ல தான் போவேன் அடிபடி சாக வேண்டியது ஒன்னு நரேந்திர மோடியை எதுக்கணும் நரேந்திர மோடியை ஆதரிக்கணும் இது ரெண்டுலயும் இல்லாம எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியாம ஒரு கட்சி ஒற்றை வீரரால் வாங்கி அடிப்போம் அவர் கையில ஒரே ஒரு விரல்தாரு எல்லாத்தையும் இழந்துட்டாரு